Krishnagiri மாவட்டம் ஓசூர் நகரில் அருகில் உள்ள கெலவரப்பள்ளி அணையில் இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த அணைக்கு கர்நாடகா மாநிலத்திலிருந்து நந்தி மலைப்பகுதியில் தண்ணீர் அங்கிருந்து தமிழ்நாட்டில் உள்ள கெலவரப்பள்ளி அணைக்கு வந்து இந்த அணையிலிருந்து கிருஷ்ணகிரி நகரில் அருகில் உள்ள கேஆர்பி அணைக்கு சென்று பிறகு அது தென்பெண்ணை ஆறாக கடலூர் மாவட்டத்தில் கடலூர் நகரில் கடலில் கலக்கின்றது. தமிழ்நாட்டில் பெரிய ஆறுகளில் ஒன்றாக தென்பெண்ணை ஆறு இன்று தொடக்கத்தில் பெங்களூரில் இருக்கின்ற அத்துணை திடக்கழிவுகள், ரசாயன கழிவுகள், தொழில் கழிவுகள் சுத்திகரிக்கப்படாமல் நேரடியாக தமிழ்நாட்டில் உள்ள இந்த கெலவரப்பள்ளி அணைக்கு வந்து இந்த ஆற்றை மாசுபடுத்தி இது விவசாயம் மட்டுமல்ல குடிப்பதற்கே உகந்ததாக இல்லை என்று நிபுணர்கள், விஞ்ஞானிகள், பொதுமக்கள், விவசாயிகள் எல்லாவற்றுக்கும் மேலாக பசுமை தீர்ப்பாயம் பல ஆணைகளை பிறப்பித்தும் தமிழக அரசும் கர்நாடக அரசும் இன்னும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இதற்காகத்தான் என்னுடைய நூறு நாள் நடைபயணத்தில் தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணத்தில் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று அங்கே மக்கள் பிரச்சனைகளை விழிப்புணர்வு பிரச்சாரம் மூலமாக அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் எடுத்து சொல்லி இதற்கு தீர்வு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கே வருகை தந்திருக்கின்றோம். இது போன்று நான் தமிழ்நாட்டிலே எந்த பகுதியும் நான் பார்த்தது கிடையாது. எனக்கு பின்னால் இருக்கிற கெலவரப்பள்ளி அணை இன்று அதில் ஒரு ஷட்டர் மட்டும்தான் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு ஷட்டர் திறப்பால் இந்த நுரையை நீங்கள் பார்க்கலாம். ஆகாயத்தில் பறக்கின்ற நுரை. இந்த நுரைக்கு காரணம் பெங்களூர் நகரம் மற்றும் பெங்களூர் சுற்றியில் உள்ள தொழிற்சாலைகள் உள்ள கழிவு, ரசாயன கழிவு, அது மட்டுமல்ல பெங்களூர் நகரத்தில் உள்ள திடக்கழிவு நேரடியாக இந்த ஆற்றிலே கலந்து கொண்டிருக்கிறது. இதற்கு தமிழக அரசும் சரி, கர்நாடக அரசும் சரி, இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இது இரண்டாயிரத்தி பதினாலு பதினைந்து வரை இது ஒரு பிரச்சனையாக இங்கே மக்கள் பார்க்கவில்லை. அதன் பிறகுதான் மிகப்பெரிய அளவில் இந்த பாதிப்பு விஞ்ஞானிகள், நிபுணர்கள் எல்லாம் இங்கே கண்டுபிடித்து இதில் பார்த்தால் அவ்வளோ மோசமான ரசாயனங்கள், மர்க்குரி உள்ளிட்ட சல்பர் உள்ளிட்ட அத்தனை திடக்கழிவும், டயாக்சின் உள்ளிட்ட அத்தனை கழிவுகளும் இதில் கலந்து கொண்டு.